வணக்கம் அவர்களே. பிரான்ஸ்ல முக்கியமான ஒரு ஆய்வு அறிக்கை ஒன்று வெளியாகி இருக்கிறது. இது முக்கியமாக மக்களுடைய உடல் நலம் சம்பந்தமாக ஒரு பெரிய அதிர்ச்சியை பிரான்ஸ் அரசுக்கு ஏற்படுத்தியிருக்கிறது. பிரான்ஸ் அரசாங்கம் வந்து இப்ப வந்து மருத்துவம் சம்பந்தப்பட்ட மருத்துவம் சம்பந்தப்பட்ட விடுமுறைகளை குறைக்கிறதுக்கும், மருத்துவம் சம்பந்தப்பட்ட காப்பீடுகள் சம்பந்தமாகவும் பல விடயங்களை வந்து குறைக்கிறதுக்குரிய ஒரு வேலையை இந்த பட்ஜெட்ல பார்த்து கொண்டிருக்கணும். இந்த பொருளாதார சிக்கல்களை தீர்க்கிறதுக்காக. இந்த நிலையில தான் இந்த அதிர்ச்சியான அந்த ஆய்வறிக்கை வந்து வெளியாகி இருக்கிறது. இதுல என்ன அதிர்ச்சி அப்படின்னு சொல்லி சொன்னால், பிரான்ஸ்ல இருக்கிற ஊழியர்கள், அதாவது நீங்க எல்லாருமே தான், அது பொதுத்துறையா இருக்கட்டும் சரி, தனியார் துறையா இருக்கட்டும் சரி, ஊழியர்கள்ல ரெண்டுல ஒருவர் வந்து மிகப்பெரிய அளவுல மனநலம் பாதிக்கப்பட்ட வகையில தான் அவர் வந்து தன்னுடைய வேலையை வந்து தினமும் செய்கிறார் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை தெரிவிக்கப்ப தெரிவிக்க அறிக்கை வந்து வெளியாகி இருக்கின்றது. இந்த அறிக்கையை பிரான்ஸ் அரசின் உத்தியோகபூர்வமான ஒரு இணையதளம் தான் வந்து வெளியிட்டிருக்கின்றது. அந்த ஆய்வை வந்து செய்ததும் அவர்கள் தான் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது பாரிஸ் மட்டும் இல்லை, இது பிரான்ஸ் பிராந்தியம், அதை விட பிரான்ஸ் என்ற பல பிராந்தியங்கள் தொடர்ச்சியாக நடத்தப்பட்ட ஆய்வுகளின் அடிப்படையில தான் இந்த ஆய்வு முடிவுகள் வந்து வெளியாகி இருக்கிறது. கிட்டத்தட்ட பாதி பேர் பிரான்ஸ்ல வேலை செய்கிறார்கள், பாதி பேர் இந்த மனநலம் சார்ந்த ஏதாவது ஒரு பிரச்சனையை வந்து அவர்கள் எதிர்கொள்வதாக சொல்லப்படுகிறது. அதுவும் அந்த எதிர்கொள்றதுன்றது நாளாந்தம் எதிர்கொள்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கின்றது. இதிலும் முக்கியமாக வந்து ஆண்கள் வந்து ஆண்கள் நாற்பத்தி ரெண்டு வீதம் ஆண்களும் ஐம்பத்தி நாலு வீதம் வந்து பெண்களும் வந்து இது, அதாவது ஆண்களோட பெண்கள் தான் இன்னும் அதிகமாக, அதாவது வேலை செய்கிற பெண்கள் இன்னும் அதிகமாக இந்த அ ம- பிரச்சனையை, மனநலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை வந்து வேலை, அதாவது செய்கிற வேலையாலையும் வேலை தளத்தில் நடைபெறுகிற சூழ்நிலை, அங்க நடக்கிற பிரச்சனையாலையும் வந்து தினமும் எதிர்கொள்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது அவைக்கு வந்து இன்னும் பல சிக்கல்களை கொண்டு வரும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கின்றது. இங்குதான் வந்து அவங்க அடுத்த கட்டத்தை நோக்கி யோசிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒரு மனிதனுடைய அடிப்படையான விஷயமே வந்து மனநலம் தான். அந்த மனநலம் கிடைக்க அடுத்த கட்டமாக என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னால், உடல் நலமும் வந்து கெடும். அவ மனநலம் வந்து வேலை தளத்துல கிடைக்க அவர்கள் வந்து அடுத்த கட்டமாக உடல் நலம் சம்பந்தப்பட்ட பாதிப்புகளையும் எதிர்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகவும், அப்படியான பாதிப்புகளையும் வந்து பலர் வந்து அ பாதிக்கப்பட்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. அவ்வாறு பல வருத்தங்கள், அதாவது ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு அந்த வருத்தங்களுக்கெல்லாம். அப்படியான வருத்தங்களுக்குள்ள பாதிக்கப்படுறவர்கள் கூட வந்து இன்னும் அதிகரிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியும் அ பிரான்சினுடைய அந்த மருத்துவம் சம்பந்தப்பட்ட அந்த ஆய்வறிக்கை வந்து தெரிவித்திருக்கிறது. அ ஏற்கனவே இது சம்பந்தமாக பல முடிவுகள் இல்ல வேற எப்படியான தீர்வுகள் எல்லாம் மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அ பிரான்ஸ் அரசாங்கம் கலந்து ஆலோசித்து வந்து கொண்டிருந்த நிலையில கூட இது அதிகரிக்கிற போக்கு வந்து பிரான்ஸ் அரசாங்கத்துக்கு கவலை ஏற்படுத்தியிருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்போதைக்கு ஏற்கனவே இருக்கிற பொருளாதார சிக்கல்கள், பட்ஜெட் பிரச்சனைகள், ஆட்சியில் இருக்கிற அந்த நிலையா நிலையற்ற தன்மை எல்லாம் சேர்ந்து மக்களுக்கு சரியான பல விடயங்களை வந்து செய்ய முடியாமல் வந்து, அதாவது பிரான்ஸ் அரசாங்கம் நினைத்தால் கூட அது செய்ய முடியாத ஒரு நிலையில தான் வந்து இருக்கிறது. காரணம் அரசியல் என்றே சொல்லிக்கொள்ளலாம். ஒவ்வொரு கட்சியும் தங்களுக்கென்ற அரசியலை வச்சுக்கொண்டு இருக்குது. ஒரு கட்சி வலதுன்னு சொல்லும், ஒரு கட்சி இடது அப்படின்னு சொல்லி சொல்லும், இன்னொரு கட்சி மையம் அப்படின்னு சொல்லி கொண்டு நிற்கும். இது எல்லாத்தையும் தாண்டி ஒன்று இருக்கும், சில கட்சிகள் இருக்கும், அதுக்கு என்ன கொள்கைன்னு தெரியாது. நூறு வீதம் குழப்புறது, அதாவது ஏதாவது யாராவது கொண்டு வந்தா குழப்புறது மட்டும்தான் அவருடைய கொள்கை அப்படின்ற மாதிரியும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்படி இருக்க உண்மையில் யார் பாவம் பண்ணா மக்கள் தான் வந்து பாவம். குறிப்பாக வேலைக்கு போற பெண்கள் பயங்கரமாக வந்து இது இது சம்பந்தமாக பாதிக்கப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது.
இல்ல பிரச்சனை என்னன்னு சொல்லி சொன்னால், பாதிக்கப்படுகிறார்கள் பாதிக்கப்படுகிறார்கள் சொல்லிக் கொள்கிறார்களே ஒழிய அதுக்குரிய தீர்வுகளை வந்து அவர்கள் கொடுக்கிறார்களே இல்லை. தீர்வை கொடுத்தாலும் என்ன நடக்குதுன்னு சொல்லி சொன்னா, தொடர்ச்சியாக பாதிக்கப்படுற எண்ணிக்கை அதிகரித்து கொண்டு வருதுன்னா என்ன அர்த்தம்? அந்த தீர்வுகள் வேலை செய்யலை அப்படின்னு தான் எடுத்துக்கொள்ளணும். ஆனாலும் அரசாங்கம் வந்து கைவிரிக்குது. இது வந்து எங்க போய் முடிய போகுதுன்றது உண்மையில தெரியாது. ஆனால் என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னால், ஒரு கட்டத்துல ஆம், சாதாரணமாக ஊழியர்களுக்குரிய தற்கொலை வீதங்களா இருக்கட்டும் சரி, இல்லை வேற அ, உடல்நலம் சார்ந்த ஏதாவது இந்த மனநலம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து அடுத்தடுத்து போய் உடல்நலம் சார்ந்த கோளாறுகள் வந்து இன்னும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது எல்லாமே வடிவ நாங்கள் செக் பண்ணி பார்த்தோம்னு சொல்லி சொன்னா ஒரு விடயம் வந்து தெரியும், ஒரு உண்மை ஒன்று தெரியும். கொரோனா கோவிட் காலகட்டத்துக்கு பிறகுதான் இந்த சடுதியான அ- அதிகரிப்பு வந்து இதுகளில் ஈடுபட்டிருக்கிறது. அதாவது மனநலம் சார்ந்த இதுகளில் வந்து ஈடுபட்டிருக்கிறது. இதுக்கு பொருளாதார ரீதியான காரணமும் ஒரு முக்கியமான விஷயம் என்றே சொல்லலாம். காரணம், ஒருத்தங்க பொருளாதாரம் நல்லா இருந்ததுன்னு சொல்லி சொன்னாலே அவன் வந்து சந்தோஷமா வேலை செய்வான், அல்லது அவன் வேலைக்கு வராம கூட சந்தோஷமா இருக்கலாம், அல்லது வேற வேலையை பார்த்து கொண்டும் சந்தோஷமா இருக்கலாம். அப்ப இதுக்குல இருந்து எங்களுக்கு இன்னொரு விஷயம் என்ன தெரியும்னு சொல்லி சொன்னால், சில வேளைகள்ல இது வந்து முக்கியமாக எடுக்கப்பட்ட ஆய்வு வந்து அஹ், ஊழியர்கள் தான், அதாவது வேலை செய்யறாங்க, அதாவது பொதுத்துறையிலும் சரி தனியார் துறையிலும் வேலை செய்கிறவர்களை வைத்துக் கொண்டு தான் எடுக்கப்பட்டிருக்கிறது. சில வேளைகள்ல சொந்தமாக சிறு தொழில் செய்பவர்களுக்கு வந்து சந்தோஷமாக கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அவர்கள் அது சம்பந்தமாக கவனிக்கல. காரணம், அது ஒரு சிறுபான்மை ஆனாக்கள் தான் அதில் வரப்போறன்றபடினால அவர்கள் அதை வந்து ஆய்வில் எடுத்திருக்க மாட்டார்கள் அப்படின்னு நாங்கள் நம்புறோம். ஆனாலும் என்ன, அஹ் சில தமிழர்கள் நாங்களும் நம்புற மாதிரி சொந்த சி- சின்னனோ பெருசோ சொந்தமா ஒரு வேலையை செஞ்சு சொ- தொழிலை செஞ்சுட்டு சிறு அஹ், தொழிலை செஞ்சுட்டு போறது மனதுக்கும் உடலுக்கும் வந்து நி- ஒரு நிறைவை தரும் அப்படின்றத வந்து எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட உண்மை என்று கூட சொல்லிக்கொள்ளலாம். இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்கள் வந்து கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்கள். நன்றி.